7-1-2024 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் புதிய வருடத்தில் வெற்றி மூர்த்தி ஆகுவதற்காக நினைவு பயிற்சி செய்வோம். வாருங்கள். ஓம் சாந்தி. நான் ஒரு சிரேஷ்டமான ஆத்மா. தெய்வீகமான ஆத்மா. புது யுகத்தை படைக்கும் பாப் தாதாவிற்கு முன்னால் அமர்ந்திருக்கின்றேன். பாப் தாதா மிகவும் அன்போடு என்னை வத்தனத்தில் அழைத்து தன்னுடன் அமர வைக்கின்றார். பிறகு என் மனதை கவரக்கூடிய ஒரு காட்சியை காட்டிக் கொண்டிருக்கின்றார். அடர்த்தியான மேகங்கள் படர்ந்திருக்கிறது. மேகங்களுக்கு நடுவிலிருந்து பொன்னான கதிர்களுடன் சூரிய உதயத்தின் அற்புதமான காட்சி. பாப் தாதா அன்போடு எனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார், குழந்தாய், இப்போது பொன்னுலகத்திற்கான சமயம் நெருங்கிவிட்டது. புது உலகம் சத்தியுகம் வந்தே வந்துவிட்டது. இது நாளைக்கான விஷயம்தான்.
எப்படி சூரிய உதயத்தின் காட்சி தெரிகிறதோ அதேபோல் எனக்கு முன்னால் புது உலகின் நினைவுகள் தெளிவாகிக் கொண்டே செல்கிறது. ஒரு நொடியில் பாபா என்னை புது உலகத்திற்கு அழைத்து செல்கின்றார். அங்கு நான் தெய்வ உலகின் தூய்மையான உடல் என்ற ஆடையை அணிந்திருக்கின்றேன். சத்தோ பிரதானமான ராஜ்யம், அழகான இயற்கை வளங்கள், சுகமான ராஜ்ய அதிகாரம், அழியாத குஷி, இவை அனைத்தையும் நான் அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த அழிவற்ற பரிசை பாபா எனக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த விதியை யாரும் தடுக்க முடியாது. ஆடாதது, துண்டிக்கப்படாதது. நான் மிகவும் சௌபாகியசாலியான ஆத்மாவேன். ஏனென்றால் சுயம் பகவான் எனக்கு இப்பேற்பட்ட உயர்ந்ததிலும் உயர்ந்த பரிசை கொடுத்திருக்கின்றார்.
கவனமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்து கொண்டே நான் இந்த ஈஸ்வரிய பரிசை மாயா திருடனிடம் இருந்து பாதுகாப்பாக வைத்திருக்கின்றேன். நான் சிரேஷ்ட பாக்கியவான் ஆத்மா. புதிய உலகை படைக்கும் பாப்தாதா ஆத்மாவாகிய என்னை புது யுகத்தின் படைப்பிற்கு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். நான் ஒரு மாஸ்டர் விதை ரூபமான ஆத்மா. பாபா விதை ரூபமாகிய எனக்குள் அளவற்ற சக்திகளை நிரப்பிக் கொண்டிருக்கின்றார். மாஸ்டர் விதை ரூபமாகிய என்னிடமிருந்து தெய்வீக சக்திகளின் பொன்னான மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய கதிர்கள் முழு கல்ப விருட்சத்திலும் பரவி கொண்டிருக்கிறது. கல்ப விருட்சத்தின் ஒவ்வொரு கிளையிலும் இந்த பொன்னான மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய கதிர்கள் பரவி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு துறையில் உள்ள ஆத்மாவிற்கும் துவாபர கலியுகத்தின் தர்மத்தை ஸ்தாபிக்கும் படைப்பாளர் ஆத்மாவிற்கும் கூட இந்த தெய்வீக சக்திகள் கிடைத்து கொண்டிருக்கிறது. பாபா இந்த சக்திகளை பிராப்தி செய்வதில் என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். நான் பரம் பாக்கியசாலி ஆத்மாவேன்.
நான் பாபாவிற்கு சமமான ஆத்மா. நான் விஸ்வ கல்யாணகாரி ஆத்மா. உலக சேவையில் சகாஷ் கொடுப்பதற்காக நான் என்னுடைய சுய நன்மைக்கான உயர்ந்த திட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். அந்த திட்டத்தின்படி இப்போதும் நடந்து கொண்டிருக்கின்றேன். நான் மாயாவிடமிருந்து பாதுகாப்பாக இருக்கின்றேன். அனைத்து வீணான விஷயத்திலிருந்தும் விடுபட்டிருக்கின்றேன். நான் மற்றும் என்னுடையது என்பதை முடித்து விடுகின்றேன். நான் இதை செய்தேன், இது என்னுடைய சேவை, இது என்னுடைய வேலை. இந்த என்னுடையது என்ற விஷயங்களின் வர்ணனைகளை யாக வேள்வியில் அர்ப்பணித்து விட்டேன். பாபா தான் சேவிக்கின்றார். இது பாபாவுடைய சேவை. பாபா பாபா என்று சொல்லிக்கொண்டே பல மடங்கு சேமிப்பை சேமித்துக் கொண்டிருக்கின்றேன். மனதின் சேவை மூலமாக, வார்த்தையின் சேவை மூலமாக, கர்மனா சேவை மூலமாக என்னுடைய சேமிப்பு கணக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றேன்.
நான் உண்மையான மனமுடைய ஆத்மா. சுயநலமற்ற, கள்ளம் கபடமற்ற தூய்மையான ஆத்மா. உண்மையான உள்ளமுடைய ஆத்மாவாகிய என் மீது சாஹிப் ஷிவ பாபா திருப்தி அடைகின்றார். சமயம், சங்கல்பம், சுவாசம் மற்றும் உடல், மனம், செல்வம் அனைத்தையும் பயன்படுத்தி வெற்றியடையக்கூடிய ஆத்மாவேன். ஞான செல்வம், சக்திகளின் செல்வம் மற்றும் குணங்களின் செல்வத்தையும் ஒவ்வொரு நேரமும் பயன்படுத்தி பன்மடங்கு வெற்றியை அனுபவம் செய்யக்கூடிய ஆத்மா. இப்போது இந்த கடைசி நேரத்தில் பாப் தாதா எனக்கு வரதானம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். குழந்தாய், இப்போது எவ்வளவு சேமிக்க வேண்டும் என்று விரும்புகிறாயோ அவ்வளவு சேமித்துக்கொள். இதை காரியத்தில் பயன்படுத்தி வெற்றி மூர்த்தி ஆகிவிடுவாய். பாபாவுடைய வரதானி கரத்தை என் தலை மீது அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன். பாபாவுடைய அனைத்து வரதானங்களும் தங்கமயமான கதிர்களாக எனக்குள் பிரவேசமாகிக் கொண்டிருக்கிறது.
புது வருடத்தில் என்னுடைய ஒவ்வொரு சங்கல்பம், ஒவ்வொரு வார்த்தை, ஒவ்வொரு செயலிலும் வெற்றி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. புது வருடத்தில் அனைத்தும் மிக நன்றாகவே இருக்கும். என்னுடைய உள்ளம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. புதிய வருடத்தின் தில்குஷ் மிட்டாயை பாபா எனக்கு ஊட்டி விடுகின்றார். ஒவ்வொரு நிமிடமும் இனிமையாகவும் சுகமாகவும் அமைதியாகவும் மேலும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. நான் பாக்கியசாலியான ஆத்மா. நான் வெற்றி மூர்த்தி ஆத்மா. இதே சுயமரியாதையில் நான் நிலைத்திருக்கின்றேன். ஓம் சாந்தி.